ஹலோ மக்களே, welcome to property plus. இப்போ நம்ம பார்க்க போகிற சைட் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கூடுவாஞ்சேரியில் காயராம்பேட்டில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய லேஅவுட்டு பார்த்தீங்கன்னா டிடிசிபி அண்ட் ரெரா கொண்டதுங்க. நம்ம நைன்டி பர்சன்டேஜ் வரலுமே லோன் பண்ணி தரலாங்க. Hundred percentage clear document. நம்மளோட லேஅவுட்டு பார்த்தீங்கன்னா three phase E B connection, compound walls, avenue trees, black top roads, street lights எல்லா வசதியுமே பண்ணி கொடுத்துருக்குங்க. உங்களுக்கு பார்க் வசதியுமே பண்ணி கொடுத்துருக்குங்க. நம்ம லேஅவுட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், காலேஜஸ் எல்லாமே நியர்பைலே இருக்குங்க. நம்மளோட லேஅவுட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி தாங்க நம்ம எடுத்துட்டு வந்துருக்கோம். நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ அல்லது வீடு கட்டுறதுக்கோ தாராளமாக இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி பார்க்கலாங்க. நம்மளோட லேஅவுட் பார்த்தீங்கன்னா phase one, phase two, phase three, phase four, phase five, phase six launch பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே முடிச்சாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ் சிக்ஸ் லான்ச் பண்ண போகிறாங்க. லான்ச்சிங் ப்ரைஸாக ஆஃபர் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த லேஅவுட்டோட டீட்டெயில்ஸ் எதனா வேணும்னா டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி விசிட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.